தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு இரு மடங்காக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த உச்சவரம்பு 2.5 லட்சம் ரூபாயில் இருந்து 5 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மாத சம்பளத்தாரர்களிடையே இது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட்டை இன்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த நிதியமைச்சர் பியூஷ் கோயல் 2013-2014 ஆண்டை ஒப்பிடுகையில் வரி வருவாய் தற்பொழுது 12 லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். நடுத்தர சாதாரண மக்கள் மீதான வரி சுமை குறைக்கப்பட்டுள்ளதாகவும் வருமான வரி செலுத்துபவர்களின் எண்ணிக்கை 2 மடங்காக உயர்ந்துள்ளதாகவும் தெரிவித்தார். தனிநபர் வருமான வரி விலக்கிற்காக உச்சவரம்பை 2.5 லட்சம் ரூபாயில் இருந்து 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தி அறிவித்தார். இதனை பாஜக எம்பிக்கள் வரவேற்று ஆரவாரம் செய்தனர். இந்த அறிவிப்பால் 3 கோடி நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறுவார்கள் என நிதியமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். வருங்கால வைப்பு நிதி, பங்கு சந்தை முதலீடுகள் மூலம் ஆண்டுக்கு 6.5 லட்சம் ரூபாய் வரை வரி விலக்கு பெறலாம் என கூறப்பட்டுள்ளது. கூடுதலாக ஏற்கனவே 40,000 ரூபாயாக இருந்த நிரந்தர கழிவு 50,000 ரூபாயாக அதிகரிக்கப்படுகிறது. வங்கிகளிலோ அஞ்சலகங்களிலோ டெபாசிட் செய்யப்படும் தொகைக்கான வரி கழிவு உச்சவரம்பு 40,000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. வீட்டு வாடகையில் ஆண்டுக்கு 2,40,000 ரூபாய் வரை சம்பாதிப்போருக்கு இனி வருமான வரி இல்லை என பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Specified savings, insurance etcetera. 6.5 lakh तक जब आप ये इन्वेस्टमेंट करते हो तो 6.5 लाख तक भी कोई टैक्स नहीं आएगा अगर आप इन्वेस्टमेंट करते हो स्पेसिफाइड सेविंग्स में।
இடைக்கால பட்ஜெட்டில் முதன்முறையாக தனிநபர் வருமான வரி உச்சவரம்பு உயர்த்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதற்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைத்துள்ளது.
யங் ஜென்ரேஷனுக்கு வந்து நிறைய சேவிங்ஸ் ஆகும் இதில். ஏன்னா ஒரு 5 லட்சங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு gain for the young employee community. திடீர்னு 2.5 வந்து 5ஆக்கி 100% அப் கொடுத்தது வந்து இது ஒரு பெரிய ட்ரெண்டு தான் இது.
வருமான உச்சவரம்பு சட்டம் வந்து வரவேற்கத்தக்கது தான். இதைத்தான் நிறைய பேர் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால் அது வந்து ரொம்ப ஏற்கக்கூடியது தான்.
மத்திய இடைக்கால பட்ஜெட் வந்து தாக்கல் செய்து சில விஷயங்கள் வந்து சந்தோஷமா இருக்கு. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா தனிநபர் வருமானம் வந்து ஏற்கனவே வந்து 2.5 லட்சமாக இருந்துச்சு. ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் உயர்த்துவாங்க. ஆனால் பட் இந்த வருஷம் வந்து 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த 5 லட்சம் உயர்த்தப்பட்டது வந்து மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு.
இந்த பட்ஜெட்டில் புதிய வரிகள் எதுவும் விதிக்கப்படவில்லை என்பதால் பொதுமக்கள், குறிப்பாக நடுத்தர வர்க்கத்தினர் மற்றும் தொழில்துறையினர் இடையே மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட் வரவேற்பை பெற்றுள்ளது. செய்திப்பிரிவு, News7 Tamil.